ஒரு ஊர்ல ஒரு பாறை உடைக்கக்கூடிய தொழிலாளி இருக்கிறான். அவன் பாறையை உடைச்சிக்கிட்டே இருக்கிறான். அவன் தினசரி காலையில எழுந்து ஒம்பது மணிக்கு போயிடுவான். ஒம்பது மணிலேருந்து மாலை ஆறு மணி வரை அவன் ஓய்வு எடுக்க வேண்டிய நேரத்தில் மட்டும் எடுத்துட்டு மற்ற நேரம் ஃபுல்லாக பாறை உடைச்சிட்டு இருப்பான். திடீர்னு அவனுக்கு ஒரு கவலை வரும். நம்ம வந்து என்னடா இப்படி இருக்கிறோமே, வாழ்க்கையில நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோமே அப்படின்னு பார்த்துட்டு இருப்பான். அப்போ அங்கே ஒரு அரசன் போயிட்டு இருப்பான். அந்த அரசன் பின்னாடி எல்லாரும் அப்படி போவாங்க. ச்சே, நம்ம ஊர் அரசன் ஆனா நல்லா இருக்குமே அப்படின்னு அவன் விரும்புகிறான். வானத்துல போகக்கூடிய தேவதை அப்படியே ஆகட்டும்னு சொல்லுது. இவனும் அரசனா மாறிடுறான். அரசனா மாறி தங்கத்தேரில் அப்படியே பவனி வாரான். ஒவ்வொரு இடத்துக்கும் பவனி போயிட்டே இருக்கிறான். மக்கள் அரசனை நோட் பண்றதை விட தங்கத்தேரை ரொம்ப மரியாதையா பார்க்கறத பார்க்கறான். ஆகா, உலகத்திலேயே மிக உயர்ந்த ஒரு விஷயம் தங்கமா இருக்கிறது தானே, நம்மளும் தங்கத்தேரா மாறினா நல்லா இருக்குமே அப்படின்னு அவன் யோசிக்கிறான். அதே மாதிரி அந்த தேவதை வருது, அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லி ஆணை கொடுக்குது. இவனும் தங்கத்தேரா மாறிட்டான். தங்கத்தேரா மாறி அப்படியே தங்கத்தேரெல்லாம் அப்படியே அது ஒரு ஆணவமா சந்தோஷமா போயிட்டு இருக்கான். தங்கத்தேர் மழை கடுமையா பெய்யுது. அப்படி மழை கடுமையா பெய்யும் போது அவன் என்ன செய்யறான், ஓஹோ, உலகத்திலேயே மிக வலிமையானது மழை தான் போல, அப்ப நான் மழையாக மாற வேண்டும் என்று விரும்புறான். அவன் மழையா மாறி மழையாக பொழிந்து ஊரை ஃபுல்லா அழிக்கிறான். எவ்வளவோ அழிக்கிறான். அப்படியே வெள்ள வெள்ளமா போறான். பெரிய பாறையே இருக்கு. அந்த பாறையை அந்த வெள்ளத்தால் அழித்து செல்ல முடியல. ஏன்னா பாறை மிக வலிமையாக இருக்கிறது. ஆகா, உலகத்திலேயே மிக வலிமையான விஷயம் பாறை தான் போல, நம்ம பாறையாக மாற வேண்டும் என்று நினைக்கிறான். நம்ம தான் உலகத்திலேயே மிக சிறந்த ஒரு வலிமையான ஆளு, சிறந்தவர், நம்மளை விட்டா வாள் இல்லை அப்படின்ட்டு அவன் பாறையாகவே உட்கார்ந்துருக்கிறான். அப்போ அந்த பக்கத்துல பாறை உடைக்கிற ஒருத்தன் வந்து பா உளியை எடுத்து அடிக்கிறான். ஆகா, உலகத்திலேயே வலிமையானது உளி தான் போல, நான் உளியாக மாற வேண்டும்னு நினைக்கிறான். அப்படியே ஆகட்டும்னு தேவதை சொல்லுது. உளியாகவும் மாறிட்டான். உளி சும்மா கிடக்குது. ஆனா அந்த உளியை எடுத்து அடிக்கக்கூடிய அந்த அந்த சுத்தியல் தான் உலகத்திலேயே வலிமையானதுன்னு நினைக்கிறான். தேவதையும் அப்படியே ஆகட்டும்னு சொல்லுது. சுத்தியலா மாறிட்டான். சுத்தியல் சும்மா தான் கிடக்குது. ஆனா அதை எடுத்து அடிக்கிற ஒரு ஆளா இருந்தா மட்டும்தான் அதை யூஸ் பண்ண முடியும். அப்போ உலகத்திலேயே வலிமையானது பாறை உடைக்கிறவன் தான் அப்படின்னு அவன் முடிவு பண்றான். அவன் எடுத்து உடைக்கிறான் பாறை. இயற்கையாகவே பாறை உடைக்கிறவனா தான் இருந்தான். அவனுடைய விருப்பம் வந்து அப்படியானா நல்லா இருக்கும், இப்படியானா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஆசையின் காரணமாக எல்லாமுமாக மாறுறான். நம்ம எல்லோருமே நம்முடைய விருப்பத்தை அல்லது நாம வந்து மற்றவர்களை தான் உயர்வா நினைக்கிறோம். அரசனா இருந்தா நல்லது, பாறையா இருந்தா நல்லது, மழையாக இருந்தா நல்லது, அப்படி சுத்தியலா இருந்தா நல்லது, உளியா இருந்தா நல்லது நம்ம நினைக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே நாம் நாமாக இருக்க வேண்டும். நாம் நம்முடைய இயல்புல தெளிவா இருந்தா போதும். நாம் நமக்கு வலிமையானவர்கள், நமக்கு நாமே சிறந்தவர்கள். நம்ம மற்றவர்களை கம்பேர் பண்ணி அது சிறந்தது இது சிறந்ததுன்னு பார்க்கறத விட நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த சிறப்பான தன்மை என்னவோ அதை மிக சிறப்பாக செயல்படுத்த ஆரம்பிச்சா நம்ம வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். எப்போதுமே நீங்கள் மற்றவர்களுடன் உங்களை ஒப்பிடாதீர்கள். நீங்கள் எப்போதுமே தனித்தன்மையானவர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.